தமிழ் எழுத்துல உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க நல்லா கவனிங்க, தமிழ் எழுத்துக்கள் இனமா பிரிப்போம் நம்ம. இன எழுத்துகள் அப்படின்னு சொல்லுவோம். க, அதுக்கு அடுத்து என்ன இருக்கும்? ங. சாக்கு அடுத்து ஞ, டாக்கு அடுத்து ந, தாக்கு அப்புறம் ந, பாக்கு அப்புறம் மா. இந்த முறை நீங்க பார்க்கலாம். இது ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கே ஒரு பெரிய காரணம். ஏன்னா இது இனவெழுத்து. காவுக்கு ஞா இனம், சாவுக்கு ஞா இனம். அது என்ன சார் இனம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேடிக்கையா சொல்றேன் பாருங்க. எங்கெல்லாம் ஞா வருதோ, இங்கு ஞா வருதோ, அது பக்கத்துலலாம் காதா இருக்கும். சங்கம், மங்கை, தங்கம், வெங்கை, எதை வேணாலும் சொல்லி பாருங்க. பங்கு, ஞாக்கு அப்புறம் காதா இருக்கும். ஏன்னா ஞாவுக்கு கா இனம், இனம் இனத்தோடு தான் சேரும். ஞாக்கு அப்புறம் சாதா இருக்கும். மஞ்சள், பஞ்சு, வெஞ்சம், தஞ்சம், ஊஞ்சல், ஞாக்கு அப்புறம் சாதா இருக்கும். இல்லையா? ஞாக்கு ஞாவே இருக்கலாம், பிஞ்ஞகன். ஆனா ஞாக்கு ஞா இல்லாம வேற ஒண்ணு இருந்தா சாதா இருக்கும். நாவுக்கு டாதா இருக்கும். மண்டபம், தண்டம், முண்டம், கண்டம், எது வேணாலும் சொல்லி பாருங்க. பண்டாரம், நாக்கு டாதா இருக்கும். நாக்கு தாதா இருக்கும். பந்தம், தந்தம், எந்தை, தந்தை. அப்ப நான் ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, இது இனவெழுத்து. ஏன்னா ஞா தன் இனத்தோடு தான் நிற்கும் காவோடு, ஞா தன் இனம் சாவோடு தான் நிற்கும். நான் தமிழர்களை பார்த்து கேட்கிற ஒரே விஷயம், இந்த மொழியின் எழுத்து கூட இனத்தோடு நிற்கிறது. தமிழா நீ மட்டும் ஏன் உன் இனத்தோடு நிற்க மாட்டேங்கிறேங்கிறது தான் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய ஆதங்கம்.
பேசிட்டு இருக்கும்போது நம்ம.